Hi, welcome to Yatra's Tarot Reading. So நீங்கள் ஒரு விஷயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க. இது ஒரு புது விஷயமா இருக்கலாம், பிஸ்னஸ், ஒரு புது ரிலேஷன்ஷிப், இல்லாட்டி ஒரு நியூ ஜேர்னி. ஓகே, ஸோ இந்த ஒரு விஷயம் நான் நோக்கி போகலாமா வேண்டாமா அப்படின்ட்டு உங்களுக்கு நிறையா கேள்வி இருக்குது. ஸோ பட் இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்கு. பட் இந்த ஒரு விஷயம் எனக்கு வேணும், இது கரெக்டான ஒரு விஷயமா, இப்போது நான் அதை நோக்கி போகலாமா, ஸோ அதுக்கான டைம் வந்துருச்சு அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ இது ஒரு ஜெனரல் கலெக்டிவ் ரீடிங். சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட விதத்தில் கேள்வி இருக்குது, உங்களுக்கு கரெக்டான ஒரு கேள்வி கைட் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவை என்னோடய லைஃப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் எல்லாமே வந்து போஸ்ட்டில் போட்டுருவேன். ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கான அந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ்க்கு மெசேஜ் என்னான்னு பார்க்கலாம். ஸோ வாவ், ஃபர்ஸ்ட் கார்டு எனக்கு வந்ததே Wheel of Fortune, Knight of Cups, Five of Wands, Eight of Wands. Okay, நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது உங்களுக்கு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கார்டு, நீங்கள் நோக்கி போகிற அந்த ஒரு விஷயம் நடக்குது, நடந்துட்டு இருக்குது அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக ஒரு காரணமும் இருக்குது. ஸோ இப்போது உங்களோட டைம் ஷிஃப்ட் ஆகுது, உங்களுக்கு லக் கூடி வருது, உங்களுக்கான அந்த ஒரு குட் டைமிங் வருது அப்படின் போது ஒரு சில விஷயம் அழகாக உங்களுக்கு மாறுது. ஸோ நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் எனக்கு நடக்காதா, ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்காதா, இதுதான் அந்த விஷயம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்கள் கைடு உங்களை இந்த பாதையில் கைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த பாதையில் போகும்போது நிறைய விஷயம் உங்களுக்கு புரியாத ஒரு புதிராக இருக்குது, ஆனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடக்குது அப்படின்னா உங்கள் கைட் இது ஒரு விதின்னு சொல்லலாம். உங்களுக்கான அந்த ஒரு டைமிங் வருது, வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த பாதையில் நீங்கள் போங்க அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. So Knight of Cups energy எனக்கு கிடைக்குது. ஸோ வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் முடிஞ்சு நைட் ஆஃப் கப்ஸ் எனர்ஜி. இது ஒரு ரிலேஷன்ஷிப்பாக ஆகலாம், இது ஒரு புது விதமான ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு புது விதமான ஒரு தேடல். ஓகே, நீங்கள் ஒரு விஷயத்தை தேடி போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு இது சரின்னு படுது, உங்கள் கைடு உங்களை கைட் பண்ணிகிட்டே இருக்காங்க. எஸ், வண்டர்ஃபுல் கார்டு இது. So Knight of Cups with Wheel of Fortune அப்படின் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது நார்மலாக வந்து உங்களோட கைட் யாராவது கைட் பண்ணுறாங்களா அந்த பாதையில் நீங்கள் போகிறீங்க. உங்களுக்கு கரெக்டாக இந்த பாதையில் நான் போகணும் அப்படின்ட்டு உங்களுக்கு தோணுது. அந்த ஒரு எமோஷன்ஸ், அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு புரியுது. அந்த ஒரு புரிதலோடு நீங்கள் போகிறீங்க. ஓகே, எனக்கு கரெக்டான கைட் கிடைக்குது, எனக்கு புரியுது, எனக்கு புரியுது அப்படின்ற அந்த புரிதலில் போகிறீங்க. பட் அதே சமயத்தில் இந்த பாதையில் நிறைய விதமான சண்டைகள் இருக்குது, உங்களுக்குள்ளேயே நிறைய குழப்பம் இருக்குது, காம்படிஷன் இருக்குது. இது ஒரு ஜாப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு அவ்வளோ சுலபமாக கிடைக்காது.
நிறையா பேர் கூட போராடி தான் அந்த பாதையில் நீங்கள் போகணும். ஸோ டெஸ்ட்டு இருக்கும். இந்த ஒரு சில டெஸ்ட்டு நீ இதை கடந்து போகணும். ஒரு 4-5 பேர், 4-5 குழப்பம், 4-5 சேலஞ்சஸ் அப்படின் போது அதை நீ கடந்து போகணும். ஓகே, அதுக்கு அங்கிட்டு எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். உனக்கு ஒரு சில விஷயம் ஏன் நடந்துச்சுன்னே புரியாது, அந்த அளவுக்கு எல்லாம் குயிக்காக நடந்து முடியும். ஸோ உனக்கு தேவைப்படுற அந்த ஒரு கைட் நான் அனுப்பிக்கிட்டே இருப்பேன். அந்த ஒரு சில விஷயம் உனக்கு புரியும், ஏன் நடக்குது, நீ என்னென்ன பண்ணணும், அலர்ட்டாக இருக்கணும். ஸோ இந்த கார்ட் வரும்போது இது நிறைய குட் நியூஸ் குறிக்கும். அதே சமயத்திலும் நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு தான் உங்கள் கைட் சொல்லுவாங்க. ஸோ இந்த சமயம் உங்களுக்கு நிறையா விஷயம் காமிப்பாங்க. இந்த தருணம் எப்படி இருக்கும்னா, உங்களுக்கு உங்களோட டைமிங் ஸ்டார்ட் ஆச்சு, பட் அதே சமயத்தில் சடனாக நிறைய விஷயம் நடக்கும்போது உங்களுக்கான அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் உறுதியாக இருக்கீங்களா? உங்களுக்கான அந்த ஒரு விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு சில முடிவு எடுக்கிறீங்களா? அது நீங்கள் அலர்ட்டாக இருக்கணும். நிறைய விஷயம் நடக்கும், பட் நீங்கள் உங்களோட எனர்ஜி அதாவது அலைண்டாக இருக்கணும் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பெறறதுக்கு. அதனால் ஒரு சில விஷயம் நடக்க வேண்டியது இருக்குது, கவனிக்கணும். இந்த ஒரு சில விஷயம் உங்களுக்கானதான்னு கேட்டால் உங்களுக்கானது. பட் அந்த ஒரு சில விஷயம் நடக்கும் போது நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனம் முக்கியம் அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸ்ட்ரெஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ நீங்கள் கவனிக்காமல் விட்டிங்கன்னா உங்கள் செல்ஃபை நீங்கள் போய் ஸ்ட்ரெஸ்ஸில் விட்டுறீங்க. அப்பயும் ஒரு சில விஷயத்தை நான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, பட் என்ன பண்ணணும்னு தெரியல, ஒரு குழப்பம் இருக்குது. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் எப்படி வரும்னா, நீங்கள் கிவ் அப் பண்ண போகிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வரும். இந்த ஒரு சில விஷயம் எனக்கு நடக்குதா இல்லையா, குழப்பம் இருக்குது. ஏன்னா டிலே ஆகும், ஓகேவா? பிரச்சனை வருது, உங்களால் சமாளிக்க முடியல. ஸோ தவறுதலாக ஒரு சில முடிவு எடுக்க வேண்டாம், கரெக்டான ஒரு முடிவாக எடுங்க. உங்களுக்கு கரெக்டாக உங்கள் பாதையில் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கா, உங்களால் முடியுமா இந்த பாதையில் போகிறதுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்களா? இந்த பாதையில் கரெக்டான ஒரு டிசிஷன் தான் எடுக்கிறீங்களா? இல்லை நீங்கள் கொஞ்சம் தள்ளி போடணுமா? இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கா இந்த ஒரு பாதையில் போகிறதுக்கு? ஸோ ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்க வேண்டாம். ஒரு சில விஷயத்த பண்ணுங்கள், ஒரு சில விஷயத்த கரெக்டாக பண்ணுங்கள், எல்லாமே போட்டு குழப்பிக்க வேண்டாம். அதே சமயத்தில் ஒரு சில பிரச்சனை இல்லை, ஒரு சில பிரச்சனை வந்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபினிஷ் லைன் வரைக்கும் போயிட்டு இந்த விஷயம் எனக்கு வருமா நடக்குமான்னு சொல்லி பயத்துலேயே நீங்கள் உட்காந்திங்கன்னா இந்த மாதிரி போய் ஸ்ட்ரெஸ்ஸில் நீங்கள் போய் விழுந்துடுறீங்க. இல்லாத ஒரு விஷயம் இருக்குன்னு நினைக்க வேண்டாம். ஒரு சில பாதையில் போனால் தான் அந்த ஒரு சில விஷயம் இருக்கா இல்லையான்ட்டு உங்களுக்கு தெரியும். ஓகே, ஸோ இங்கே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு சில விஷயம் நிறையா நடக்கும். ஸோ நம்ம பார்த்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நிறைய விஷயம் நடக்க போகுது அப்படின் போது உங்களுக்குள்ளேயே ஒரு இன்செக்யூரிட்டி இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குது. உங்களுடைய ஓவர் திங்கிங்னாலவே ஒரு சில விஷயத்த நீங்களாகவே அழிச்சிக்காதீங்க. ஒரு சில விஷயம் கூடி வரும்போது இந்த ஒரு எனர்ஜியில் போய் விழுந்துட்டிங்கன்னா அப்புறம் எல்லாமே கைவிட்டு போயிடும். ஓகே, ஸோ நீங்கள் இந்த பாதை, அதாவது இந்த ஒரு எனர்ஜியில் கரெக்டாக போனீங்கன்னா நிறைய விஷயம் நடக்கும். அந்த ஃப்ளோவில் போங்க, நிறைய கம்யூனிகேஷன்ஸ், குட் நியூஸ் வரும், உங்களை சுற்றி நிறைய வாய்ப்புகள் அமையும். அப்படின்னும் போது உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணும்போது நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு அட்டென்ஷன், வேலிடேஷன், அந்த ஒரு வெற்றி, அந்த ஒரு கவனம், எப்படி சொல்கிறது, உங்களை வந்து நிறைய பேர் கவனிப்பாங்க, நிறைய பேர் உங்களுடைய அந்த ஒரு முயற்சியை பார்ப்பாங்க, பாராட்டுவாங்க. இது ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருந்தால் உங்கள் நபர் உங்களை புரிஞ்சிக்கிற தருணம் வரும். ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு வெற்றி கண்டிப்பாக இருக்குது அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ அப்படின் போது ஓவர் திங்க் பண்ண வேண்டாம். ஒரு சில விஷயம் இல்லை அப்படின்ட்டு, ஒரு சில விஷயம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நீங்களாவே ஒரு சில இமேஜினேஷன் வச்சுக்க வேண்டாம். Okay, so see 9 of Wands. So finish line வரைக்கும் வந்துடுவீங்க. பட் அதே சமயத்திலும் இந்த ஒரு சில விஷயம் நீங்கள் நோக்கி நோக்கி போகிறது அவ்வளோ ஒரு சுலபமான ஒரு விஷயம் கிடையாது. ஓகே, அவ்வளோ ஒரு சுலபமான ஒரு விஷயம் கிடையாது. பட் அதே சமயத்திலும் இது கொஞ்சம் நாள் பிடிக்கும், கொஞ்சம் ரொம்ப நாள் பிடிக்கும். ஸோ நம்ம இதை ரொம்ப 9 எனர்ஜி பார்த்தோம். 9 நம்பர், 999 ஏஞ்சல் நம்பர் நீங்கள் பார்த்துருக்கலாம், 9ஆம் மாதத்தில் பிறந்திருக்கலாம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப 9 எனர்ஜி. இந்த 9 வரும்போது ரொம்ப இன்டென்ஸ் ஃபீலிங் வரும் உங்களுக்கு, இன்டென்ஸாக ஃபீலிங்ஸ் வரும். இது விடணுமா வேண்டாமா, இது நம்மளுக்கு கரெக்டாக இருக்குமா கரெக்டாக இருக்காதா, நம்மளுக்கு இது கரெக்டான ஒரு விஷயமா, நம்ம வந்துட்டு இந்த விஷயத்துக்கு தகுதி இல்லாதவங்களா, அந்த மாதிரி ஒரு குழப்பம் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இதுதான் அதோடைய கட்டம். ஓகே, 9ஆம் மாதத்தில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது, 9 நாளைக்கு நீடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது, 9 வாரத்துக்கு நீடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பட் கடைசியில் நீங்கள் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும், bottom of the deck 10 of Pentacles. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ஒரு வாழ்க்கை, அந்த ஒரு பயணம், அதாவது நீங்கள் முயற்சிக்கிற அந்த ஒரு லாங் டேர்மான ஒரு விஷயம் நடக்க போகுது, ஸ்டார்ட் ஆக போகுது. பட் நீங்கள் இதெல்லாம் கடந்து போய் தான் இதை சந்திக்க முடியும். ஸோ உங்களுடைய நம்பிக்கையை விட்டுறாதீங்க. ஃபினிஷ் லைன் வரைக்கும் வந்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம்தான், இன்னும் கொஞ்சம்தான். ஓகே, ஸோ உங்களுக்கான அந்த ஒரு விஷயம் கிடைக்குமா, நீங்கள் நினைக்கிற அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு அப்படின் போது கண்டிப்பாக உங்களுக்கு தான். ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.